Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by buymote, buymote online app shopping. YouTube சம்பிரதாயம் மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது குதிரை வாலி, நம் பாரம்பரிய அரிசி, அதன் பயன்களை பற்றி பார்க்கலாம். குதிரை வாலி அரிசி உடல் எடையை குறைக்க வேண்டுமானால் அரிசியை தவிர்க்க வேண்டும் என்கிறார்கள். ஆனால் குதிரைவாலி அரிசி அப்படி இல்லை. மூங்கில் அரிசியைப் போலவே பல்வேறு சிறப்புகளை கொண்டுள்ளது குதிரைவாலி அரிசி. குதிரைவாலி அரிசியில் vitamin A, B, C, D, K, இரும்பு சத்துக்கள், மக்னீசியம், காப்பர் போன்றவை உள்ளன. அத்துடன் புரதம், கொழுப்பு, கார்போஹைட்ரேட், பி கரோட்டின், மாவுச்சத்து, கால்சியம், தயமின், ரிபோஃப்ளேவின் போன்ற சத்துக்கள் நிறைந்திருப்பதால் உணவு பட்டியலில் மிகவும் முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. குதிரைவாலி அரிசியை பொறுத்தவரை கோதுமையை விட அதிக சத்துக்களை கொண்டது. அதாவது கோதுமையில் இருக்கும் நார்ச்சத்தின் அளவை விட 6 மடங்கு நார்ச்சத்து இந்த குதிரைவாலியில் உள்ளது. இந்த அரிசியின் ஸ்பெஷாலிட்டி என்னவென்றால் 25 கிராம் அரிசியை சமைத்தால் 75 கிராம் முதல் 90 கிராம் வரை சாப்பாடு கிடைக்கும். அத்துடன் 65 கலோரி வரை கிடைப்பதுடன் அபரீதமான நார்ச்சத்துக்களும் கிடைக்கும். 25 கிராம் குதிரைவாலியில் 2.4 கிராம் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. எனவே சர்க்கரை நோயாளிகள் முதல் உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் வரை கட்டாயம் சேர்த்து கொள்ள வேண்டிய லிஸ்டில் இந்த குதிரைவாலி உள்ளது. மிக குறைந்த அளவே கலோரிகள் உள்ளதாலும் மலச்சிக்கல் பிரச்சனை எளிதாக தீர்ந்து குடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதாலும் உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் தாராளமாக இந்த அரிசியை பயன்படுத்தலாம். அது மட்டுமல்லாமல் உடலில் நச்சுக்கள், உப்புகளை வெளியேற்றும் தன்மை இந்த அரிசிக்கு உள்ளது. குளுக்கோஸ், கார்போஹைட்ரேட் வேகமாக செரிப்பதை இந்த அரிசி தாமதப்படுத்துவதுடன் உடலில் குளுக்கோஸ் அதிகரிப்பும் கட்டுப்படுத்தி குளுக்கோஸ் அளவையும் மெதுவாக வெளியிடுவதால் நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்ற உணவாக உள்ளது. ஹீமோகுளோபின் பிரச்சனை உள்ளவர்கள் இந்த அரிசியை எடுத்துக்கொண்டால் அனிமியா பிரச்சனை தீரும். அடிக்கடி குதிரைவாலி அரிசியை சாப்பிட்டு வருபவர்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட அனைத்து கோளாறுகளும் நெருங்குவதே இல்லை. இதய நோயாளிகள், இரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவர்கள் குறிப்பிட்ட அளவுக்கு இந்த அரிசியை பயன்படுத்தலாம். இதனால் தசைகள், எலும்புகள் வலுவாகும். ஆனால் இந்த அரிசியை நன்றாக ஊற வைத்து வேக வைத்து சமைக்க வேண்டும். இது போலவே கருப்பு கவுனி அரிசியையும் பயன்படுத்தலாம். நார்ச்சத்து, ஊட்டச்சத்து, இயற்கையாகவே ஆக்சிஜனேற்றம் பண்பும் இந்த அரிசியில் உள்ளதுடன் இரும்பு, கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், துத்தநாகம், தாமிரம் போன்ற சத்துக்கள் உள்ளன.
கொலஸ்ட்ரால் பிரச்சனைக்கு கருப்பு கவுனி அரிசி சிறந்தது. வாயு கோளாறு, செரிமான பிரச்சனை தீர்ப்பதால் கல்லீரல் ஆரோக்கியம் பெற இந்த அரிசியை பயன்படுத்தலாம். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.